1 கோடி ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் கோவையில் குண்டுவெடிப்பு நடத்தப்படும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணிக்கு கொலை மிரட்டல் வந்ததாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதிமுக தரப்பில் கோவை காவல் ஆணையரிடம் புகார் கொடுத்துள்ளார்கள். அதிமுக தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் velumani. வேலுமணிக்கு கோவை காலவாடியில் வந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள் அதிமுக தரப்பையும் வேலுமணியையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. 1 கோடி ரூபாய் 3 மாதத்திற்குள் பணம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை தவறினால் ஜூலை 30 கோவையில் குண்டுவெடிப்பு நடத்தப்படும். மேலும் வேலுமணியின் குடும்பத்தினர் கொலை செய்யப்படுவார்கள் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை இந்த மிரட்டல் குறித்து தீவிர விசாரணை நடத்தி மிரட்டல் விடுத்த அந்த நபரை கைது செய்யுமாறு அதிமுகவினர் வலியுறுத்தி வருகின்றனர். சினிமாவின் மீதிருந்த காதலால் நடிக்க சென்னை வந்த velumani வாய்ப்புகள் கிடைக்காததால் திரும்பி கோவைக்கே சென்றார். அப்போதைய அதிமுக எம்ஏவான KB ராஜுவிடம் அடைக்கலம் பெற்று சின்ன சின்ன ஒப்பந்த வேலைகளை செய்து வந்தார். ஒரு சமயம் கோவை வந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கண்ணில் பளிச்செனப்படும்படியான ஒரு வேலையை செய்திருந்தார் velumani. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களை வெள்ளை டி ஷர்ட்டில் ஜெயலலிதாவின் புகைப்படம் பொறித்து அந்த டி ஷர்ட்டுடன் ஜெயலலிதாவை வரவேற்றார். இதனை கவனித்த ஜெயலலிதா அவரின் ஆர்வத்தை புரிந்து கொண்டு முக்கிய கட்சி பணிகளை வழங்கினார். 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பேரூர் தொகுதியில் போட்டியிட வேட்பாளராக முன்னாள் MLA KB Raju அறிவிக்கப்பட்டார். பின்னர் திடீரென அவர் மாற்றப்பட்டதால் SP வேலுமணிக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. KB ராஜுக்கு நெருக்கமாக இருந்து கொண்டே அவருக்கு கிடைத்த MLA சீட்டை தன்வசமாக்கினார். பேரூர் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரான sp velumani பின்னர் தொகுதி மறுசீரமைப்பின் போது பேரூர் தொகுதி நீக்கப்பட்டு அத்தொகுதி தொண்டாமுத்தூர் தொகுதியில் சேர்க்கப்பட்ட போது 2011, 2016, 2021 என தொடர்ந்து 3 முறை தொண்டாமுத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். 2011ஆம் ஆண்டு சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறை அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் சில மாதங்களிலேயே பதவி பறிக்கப்பட்டது. இதற்கு சசிகலாவின் உறவினர் ராவணனின் தீவிர விசுவாசியாக sp velumani இருந்ததே காரணம் என சொல்லப்பட்டது. அசராத அவர் மீண்டும் அதே சசிகலா குடும்பம் மூலமாக பரிந்துரை செய்ய வைத்து அமைச்சர் பதவியை பிடித்தார். 2014ஆம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட அதிகாரமிக்க துறைகளின் அமைச்சராக sp velumani வலம் வந்தார். அதே சமயம் அதிமுக மூத்த தலைவர்களாக இருந்த பொள்ளாச்சி ஜெயராமன், சேமி வேலுசாமி, ப.வே. தாமோதரன் உள்ளிட்டவர்களை ஓரம் கட்டி கட்சியிலும் ஆட்சியிலும் பலம் வாய்ந்த நபராக sp velumani உருவெடுத்தார்.